Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சரவணனுக்கு நாளுக்கு நாள் மன உடைச்சல் அதிகமாயிட்டே தான் இருக்குது. அவர் ரூமுக்கு போயிட்டு பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு தலைமையில கையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மயில் வராங்க. வந்த உடனே நம்ம சரவணன் கிட்ட, இங்க பாருங்க மாமா, இந்த ஒரு டைம் மட்டும் என்ன மன்னிச்சிடுங்க மாமா, என்னோட விஷயத்தை எதுவுமே வீட்டில் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருடி, நான் ஏற்கனவே ரொம்ப மன உடைச்சல்ல இருக்கேன், அதே மாதிரி டென்ஷன்லேயே இருக்கேன். அதுக்கப்புறம் உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன், இங்கேருந்து கிளம்பிடு. திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக போயிட்டு இப்போவே நான் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன், தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மாமா, அதுக்காக தானே உங்ககிட்ட இவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் பற்றியும் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா, உங்கள் காலில் கூட விழுற மாமா, ப்ளீஸ் மாமா. இங்கே பாரு மாமா, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ரூம்குள்ளே வச்சு எப்படி வேணாலும் திட்டிக்கோங்க, ஆனால் வெளியே மட்டும் அதாவது வெளியில இருக்கிறவங்க கிட்ட என்னை பற்றி எதுவுமே சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த ஒரு டைம் மட்டும் மாமா. இங்கே பாருடி, திரும்ப திரும்ப என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான் உனக்கு, இங்கிருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புறியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம கோமதி, பாண்டியன், கதிர் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. கதிர் இருந்துட்டு கோமதி கிட்டே, மா அண்ணா ரூம்ல இருந்து பெரிய சவுண்ட் வருதுமா, அவங்களுக்குள்ள என்ன சண்டைனே தெரியல, அண்ணா கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரியா தான் இருக்கு, அண்ணன் கிட்ட கேட்டாலையும் எனக்கு ரொம்ப மன உடைச்சலா இருக்கு, நான் சந்தோஷமாவே இல்லை, இந்த சந்தோஷம் எப்பதான் வரும்னு அப்படின்னு ரொம்பவே கஷ்டமா பேசுதுமா, என்னன்னே தெரியலமா, என்ன பிரச்சனைன்னு அவங்க கிட்ட கேட்டு அதை சரி பண்ணி வைமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும் கோமதியும் அதே தான் சொல்றாங்க. இங்க பாருடா கதிரு, நானும் அவன்கிட்ட எத்தனையோ தடவை கேட்டுட்டேன், ஆனா அவன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், நான் நல்லா தான் இருக்கேன் நல்லா தான் இருக்கேன்னு அவன் மழுப்பிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, இனிமே இந்த பிரச்சனையை நம்ம சும்மா விடவே கூடாது, அவங்க ரெண்டு பேரையுமே வெளியே கூப்பிட்டு அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பிரச்சனைன்னு சொல்றாங்களோ அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் கோமதி கிட்ட சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துட்டு சரவணன் ரூமுக்கு போயிட்டு கதவை தட்டுறாங்க. டே சரவணா, மயிலு வெளியே வாங்க, ரெண்டு பேரும் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே நாடகம் நடிக்கிறதுக்காக முதல்ல ஓடி வந்து, அத்தை பாருங்க அத்தை, உங்க பையன் என்ன அடிக்க வந்துகிட்டே இருக்காங்க, நான் என்ன பாவம் பண்ணனே தெரியல, இனிமே நான் இந்த வீட்டிலே இருக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே ஒரு நாடகத்தை போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருடா சரவணா, நீ என்னோட பையன் தானாடா, நான் எத்தனையோ முறை உன்கிட்ட சொல்லிட்டேன், ஏன்டா மயில் கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிற, மயில் என்னடா பாவம் பண்ணா, அவங்க வீட்டுல இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சண்டைக்கு வருவாங்கன்னு உனக்கு தெரியாதாடா, இங்க பாருடா, வேற ஏதாவது ஒரு பொண்ணா இருந்தா கண்டிப்பா அவங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல ஒரு பஞ்சாயத்தே நடத்திருப்பாங்கடா, மயிலா இருக்க போய் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கா, என்னடா இப்படி எல்லாம் பண்ற, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற, இப்படி எல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கோவமா அதாவது சரவணன் கிட்ட சொல்லவும், இங்க பாருடா சரவணா, நீ நீ அப்பா கிட்ட வா, அப்பா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நீ இங்க இருந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி ஹாலுக்கு கூட்டிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்ச உடனே மயிலும் வராங்க. மயில் வந்த உடனே இங்க பாருங்க மாமா, உங்க பையன் படுத்துற கொடுமையில என்னால இனிமே இந்த வீட்டுல இருக்கவே முடியாதுமா ஆமாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனுக்கும் பயங்கர கோவம் சரவணன் மேல. சரவணன் எதுக்காக கட்டிட்டு வந்த பொண்டாட்டியை இப்படி கொடுமைப்படுத்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு கோமதியும் சரி பாண்டியனும் சரி அதாவது சரவணன் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி பயங்கரமா கோவப்படுறாங்க சரவணன் மேல. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இந்த வீட்லயே நீ ஒருத்தன் தாண்டா நல்லா இருக்கிறதா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பொண்டாட்டி விஷயத்துல ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? இங்க பாருடா, நீ பண்றது ரொம்ப தப்பு. உன்னை நம்பி வந்தவளை நீ இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கலாமா? ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. உண்மையை சொல்லிடலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இனிமே மாமா ஒழுங்கா இல்லைன்னா கண்டிப்பா நான் எங்க வீட்டுக்கு போயிடுவேன் மாமா, இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க விரும்பவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருப்பா மயிலு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேம்மா, ஏமா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, சரவணனுக்கு என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு அவன்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட நான் நல்லா பேச சொல்றேம்மா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதாவது மயிலுக்கிட்ட சொல்லவும் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே நீ அந்த இது நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு மயில் கிட்ட போயிட்டு, அக்கா அழுகாதீங்க அக்கா, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நீங்க அழுகாதீங்கக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, எதுக்காகண்ணே அண்ணி இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா நம்ம சரவணன் கிட்ட கேட்கவும் சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கத்திடுறாரு. இதெல்லாம் பார்த்த கோமதியும் சரி பாண்டியனும் சரி பயங்கர ஷாக்ல அப்படியே சரவணனை பாக்குறாங்க. டேய் சரவணா, உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்காகடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அவளை பத்தி உங்ககிட்ட சொன்னா அவளை இப்படி கொஞ்சம் வச்சு பேசிக்கிட்டே இருக்க மாட்டீங்க, அவளை ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு தான் துரத்துவீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. டே சரவணா, என்னடா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கம்மா, அவளை பத்தி எல்லா உண்மையும் சொல்லனா வச்சுக்கோ அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து மயில இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிடறாங்க. பாத்தீங்களாமா, அவளை பத்தி எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுவேன்றதுக்காக எதுவும் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு என் மேல எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி அவ என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கா பாருங்கம்மா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பையனுக்கு வேற ஒரு பொண்ணு மேல அஃபேர் இருக்கிற, அதனாலதான் என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம ஒரு வாய் கூசாம இந்த பொய்ய சொல்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. இங்க பாருடி, உனக்கு வெக்கமாவே இல்லையா? உன்னோட வாழ்க்கைக்காக மத்தவங்க எப்படி போனா என்ன, மத்தவங்களை பத்தி கவலையே இல்லையாடி உனக்கு? மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க சூழ்நிலையில நின்று ஏதாச்சும் யோசிச்சு பார்த்து நீ பேசுறியாடி, உன்னோட வாழ்க்கை மட்டும்தான் உனக்கு முக்கியம் அப்படி தானே? இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தை வச்சிருக்கவ உன் கூட எப்படி என்னால வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியனுக்கு ஒண்ணுமே புரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. டே சரவணா, இங்க என்னடா நடக்குது, என்ன விஷயம்னு சொல்லுடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அவளை பத்தி எல்லா உண்மையுமே நான் சொல்றேன்ப்பா. இத்தனை நாளா என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சு என் மனசுக்குள்ள அவ்வளோ பாரத்தை அடைச்சு வச்சிருந்தப்பா. இனிமே எல்லாத்தையுமே கொட்டி என்னோட பாரத்தெல்லாம் உங்ககிட்ட இறக்கி வைக்கிறேன். நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களே எடுத்துக்கோங்கப்பா. இனிமே அவ கூட என்னால வாழ முடியாது. இப்படி ஒரு பொய்க்காரி கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் எனக்கு ஒரு நாளும் வரவே வராது அப்படின்றாங்க. கோமதி இருந்துட்டு, டே சரவணா என்ன பிரச்சனைன்னு சொல்லுடா, எதுக்காகடா இப்படி பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேசாதடா சரவணா. இங்க பாருங்கம்மா, நான் அவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருக்கேம்மா. நான் கல்யாணம் ஆனதுல இருந்து இப்போ வரைக்குமே சந்தோஷமா இல்லம்மா. ஒவ்வொரு நாளும் நரகத்துல இருக்கிற மாதிரிதாம்மா இருக்கிறேன் அப்படின்றாங்க. டே சரவணா என்னடா சொல்ற? டே மயிலு, என்னோட பையனை என்னடி பண்ண நீ? என் பையன் இப்படியும் மனசுடைஞ்சு போய் என்னைக்குமே பேசினது கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்படி கோவமா பேசுற ஆளும் கிடையாது. நான் இத்தனை வருஷமா அவனை பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட இந்த மாதிரி கோவமா பேசினதே இல்லை யார்கிட்டயுமே. இப்படி அவனை மாத்தி வச்சுட்டேடி, அப்படி அந்த அளவுக்கு நீ என்னடி பண்ண என்னோட பையனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மயிலுக்கிட்ட கோமதி கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, நான் எதுவுமே பண்ணல, உங்க பையனுக்கு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்போ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருப்பா மயிலு, என்னோட பையன் மேல வேற எந்த பழியனா போடு, நான் நம்புறேன். ஆனா என்னோட பையன் இப்படி பண்ணுவான்னு கனவுல கூட நீ நினைக்காத சரியா? எதுக்காக நீ அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இங்க பாரு, இனிமே அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுனேன்னு எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த விஷயத்த அவங்க மயிலோட அப்பாவும் அம்மாவும் வந்தாதான் பேசுவோம், அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்லுப்பா. அவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்க கூடவே இவளை அனுப்பி வச்சிடலாம் அப்படின்றாங்க. டேய் சரவணா என்னடா சொல்ற? ஆமாப்பா நீங்க அவங்கள வர சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு அதாவது பாக்கியத்துக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, இங்க பாரு பாக்கியம், இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நானே அந்த வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி ரொம்பவே மனசுல பதறி போயிட்டு தன்னோட பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோ, அதாவது குடும்ப சூழ்நிலைக்காக பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம், இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம், தன்னோட பொண்ணு வாழ்க்கை எப்படி ஆக போதோ நினைச்சு பதறி போயிட்டு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன், கோமதி, கதிரு, ராஜி, அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே பயங்கர டென்ஷன்ல உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியாம. அதுக்கப்புறம் பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே நம்ம சரவணன் வந்துட்டு, வாங்க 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 மாமா வாங்க அத்தை, உங்களுக்காக தான் நாங்க இவ்வளோ நேரமா காத்துக்கிட்டு இருந்தோம், ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, என்ன மாப்பிள்ளாச்சு, ஏதாச்சும் சண்டையா? மயில ஏதாச்சும் உங்ககிட்ட சண்டை போட்டாலாம்? அவளா டெய்லியும் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்குதான் இருக்கா, அதுவும் நீங்க சொல்லி கொடுத்துதான் சண்டை போடுறான்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் என்னத்த சொல்லி கொடுக்க போறேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாதா, நீங்க கண்டிப்பா நீங்க தான் சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டே சரவணா, அவங்க உன்னோட அத்தை மாமாடா, எதுக்காகடா அவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, அதாவது சரவணன் இருந்துட்டு, மா இவங்களுக்கெல்லாம் இப்படிதாம்மா மரியாதை கொடுக்கணும், இவங்க பண்ண வேலைக்கெல்லாம் இவ்வளோ மரியாதை கொடுக்கறதே பெருசுமா அப்படின்றாங்க. டே சரவணா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஏதுன்னு எனக்கு புரியலடா. இங்க பாருங்கம்மா, இவங்க என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமாமா? இவ எம்ஏ படிச்சிருக்காங்கன்னு நீ நினைச்சிட்டு இருக்க இல்லம்மா, அவ எம்ஏவும் படிக்கல, ஒன்னும் படிக்கல, அவ 12th தாம்மா படிச்சிருக்கா. அது மட்டும் இல்லம்மா, அவ என்னோட 2 வருஷம் பெரியவம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு மயக்கமே வந்துருது. ஒரு மாதிரி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு, பாண்டியனு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நம்ம கோமதியை பிடிச்சி சேர் மேல உட்கார வைக்கிறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, மா மா கண்ணை தரமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்துட்டு கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா சரவணனுக்கும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுது. மா ப்ளீஸ்மா எழுந்துருமா, இதுக்காக தான்மா எந்த உண்மையுமே சொல்லாம இத்தனை நாளா மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என்ன சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்களேம்மா. இங்க பாருடி, என்னோட அம்மாக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. நீ பண்ண தப்பால இப்போ எத்தனை பேரு மனசுடைஞ்சு போய் இருக்காங்க, எவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு பாத்தியாடி. இப்படி மனசாட்சியே இல்லாம போய் சொல்லிட்டு இப்ப பாருடி என்னோட அம்மா எந்த நிலைமையில இருக்காங்க பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ அத்தை என்னாச்சு அத்தை, இங்க பாருடி என்னோட அம்மாவை நீ தொட்டு கூட பார்க்க கூடாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ, என்னோட அம்மாவை நீ தொட்டுனா கூட அவங்களுக்கு பாவம் பிடிச்சுக்கும், ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு போயிட்டு குடுகுடுன்னு தண்ணி எடுத்துட்டு வந்து நம்ம கோமதி மேல தெளிச்சு, அம்மா எழுந்துருமா எழுந்துருமா என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு எழுந்து உட்கார்றாங்க. டே சரவணா என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி எல்லாம் சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இதனாலதாம்மா நான் இத்தனை நாளா உங்ககிட்ட யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தேன். இந்த விஷயத்த கேட்டா நீங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவீங்கிறதுக்காக தாம்மா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லல. இது மட்டும் இல்லம்மா, நிறைய விஷயத்துல நம்ம கிட்ட பொய் தாம்மா சொல்லியிருக்காங்க. இந்த குடும்பம் ஒரு ஃப்ராடு குடும்பமா, நல்லா பிளான் போட்டு நம்ம குடும்பத்தை நல்லா ஏமாத்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கதிர், ராஜி, அதாவது பாண்டியன்னு எல்லாமே பயங்கர ஷாக்ல நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சு கூட பாக்கலாக்கா. நீங்க மத்தவங்க வாழ்க்கையில இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு மாமா கிட்ட எத்தனை முறை எங்களை பத்தி நீங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ஒரு பக்கம் மயிலை பார்த்து கேட்கவும் மயில் இருந்துட்டு, இங்க பாரு ராஜி, என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துச்சு, இங்க பாருங்கக்கா, மத்தவங்களோட சூழ்நிலையும் அப்படித்தானே இருந்திருக்கும். நீங்க மத்தவங்கள பத்தி போயிட்டு மாமா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், என்னை பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்களே எனக்கு எப்படி இருந்திருக்கும். அதாவது நீங்க பண்ணா தப்பு இல்லை, அதே மத்தவங்க பண்ணா தப்புன்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருமா, அவளுக்கு எங்க நியாயம் தர்மம்லாம் தெரியும், அவளோட வாழ்க்கை அவ எல்லாமே அவளுக்கு கரெக்டா இருக்கணும், அவ பக்கம் எல்லாமே இருக்கணுன்றதுக்காக அவ என்ன வேணாலும் என்ன எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவா. இப்போ என் மேலேயே எந்த தப்பும் இல்லை, ஆனா அவ என் மேல எப்படியாப்பட்ட பழியெல்லாம் போட்டு நான் தான் அவளை கொடுமைப்படுத்துற மாதிரி எப்படியெல்லாம் ஒரு டிராமா பண்ணி என் மேலதான் தப்பு இருக்க மாதிரி அவ எல்லாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணா. அதெல்லாம் நம்பிக்கிட்டே என்ன எப்படியெல்லாம் அப்பாவும் அம்மாவும் திட்டினாங்க. அது மட்டும் இல்லாம நீயும் என்ன தப்பா தானம்மா நினைச்சிட்டு இருப்ப. இப்படி ஒரு ஆள் கிட்ட போயிட்டு நீ நியாயம் தர்மத்தை கேட்டா அவ எப்படிமா பதில் சொல்வா? அவ கிட்ட இருந்து ஒரு பதில் கூட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுவும் நியாயமான ஒரு பதிலை கண்டிப்பா எதிர்பார்க்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும், இங்க பாருங்க அத்தை மாமா, நான் பண்ணது தப்பு தான் மாமா, என்ன மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் மாமா, என்ன இந்த வீட்டை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதிக்கு பயங்கர கோவமா, இங்க பாருடி, அதாவது இத்தனை நாளா என்ன சொல்லிட்டு இருந்த, எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்கல, என்ன கொடுமைப்படுத்துறாது உங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போறேன் போறேன் போறேன்னு எத்தனை முறை என்கிட்ட சொன்ன, உன் மேல தப்பு இருக்குன்னு சொன்ன உடனே இந்த வீட்டை விட்டு துரத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குடி, இந்த வீட்டுல இருக்கிறவங்களை யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல, நம்பிக்கை வைக்கிறவங்க எல்லாம் நம்மள நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இப்படி ஏமாத்திக்கிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசுறாங்க. அத்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை, என்னோட அப்பா அம்மா எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்ததுனால எனக்கு மாப்பிள்ளை பார்த்த தரகர் இருந்து இந்த மாதிரி ஒரு பொய்ய சொன்னா சீக்கிரமா கல்யாணம் நடந்துரும்னு சொன்னாங்க, அதனால மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் சொன்னாங்க அப்படின்றாங்க. எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அது மட்டும் இல்லாம அதாவது குழந்தை விஷயத்திலேயே நீ பொய் சொல்லியிருக்க, நீ எப்படிப்பட்ட ஆளா இருப்ப? இங்க பாருங்க அத்தை, குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லல அத்தை, நீங்களாவது என்னை நம்புங்க, நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேனே எனக்கு தெரியல, குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லல அத்தை, நீங்களாச்சும் என்னை நம்புங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னை இனிமே எந்த விஷயத்துலயும் நம்புற மாதிரி இல்லடி, என்னோட பையனை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்க, இங்க பாரு உன்னோட முகத்துல முழிக்கிறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்குடி, என்னோட பையன் இத்தனை நாளா எப்படி இருந்தாலும் தெரியல, அவ்வளவு கஷ்டத்தை அவனுக்கு கொடுத்துருக்க, அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு எங்க கிட்ட வந்து அவன் தான் எல்லா தப்பையும் பண்ணி உன்னை குடும்பப்படுத்துறான்னு வேற ஒரு நாடகம், உனக்கு வெக்கமா இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, என்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக எனக்கு வேற வழி தெரியல அத்தை, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். இங்க பாருடி, தான் அதாவது இப்படி ஒரு சுயநலவாதியை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லடி, இப்படி ஒரு கேவலமான ஒருத்தியை நான் இங்க தாண்டி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம அதாவது நம்ம மயிலை பார்த்து கோமதி கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, இப்படி ஒரு நம்பிக்கை துரோகி கிட்ட எல்லாம் நீ எதுக்காக பேசுற? இங்க பாரு, அதாவது பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பார்த்து இங்க பாருங்க, உங்களுக்காச்சும் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன்னா முட்டாள் கும்பல் மாதிரி தெரியுதா? இவங்க தலையில ஈஸியா மிளகா அரைச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, ஏதோ எங்க போதாத காலம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதான் ஆயிடுச்சு, அதுக்காக என்னோட பொண்ணோட வாழ்க்கையை இப்படி அழிச்சிருவீங்களா? இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க சம்மந்தி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க அதை பத்தி பேசாதீங்க, இதெல்லாம் பண்ணாதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நீங்க பண்ணிருக்கணும், எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு எங்க கிட்ட வந்து என்னோட பொண்ணோட வாழ்க்கைய பத்தி யோசிங்கன்னா என்னோட பையனை பத்தி நீங்க யோசிச்சிங்களா? யோசிக்காம தானே பொய் சொன்னீங்க.
இப்போ நீங்க இந்த வீட்லயும் சரி, நம்ம அந்த வீட்டுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, இப்பதான் ஒருத்தன் எங்க குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனான். இப்போ நீ இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணி இப்போ முழு உருவமா இங்க நின்றுட்டு இருக்கே, உனக்கு அசிங்கமா இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க குடும்பத்துல நான் வந்து உங்களுக்கு வேலை செய்யாம போயிட்டேன்னா, உங்களுக்கு மரியாதை கொடுக்காம போயிட்டேன்னா என்ன பண்ணிட்டேன்? என்னோட கல்யாணம் நடக்கிறதுக்காக எங்க அப்பா அம்மா ஒரு சில பொய்யும் சொல்லிட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க. இங்க பாருடி, அதாவது பொய்ய சொல்லிட்டு இந்த மாதிரி பொய்க்கு நியாயம் எல்லாம் படுத்தாத. இப்படி ஒரு கேவலமான விஷயத்துக்கு நீ நியாயத்தை வேற கொடுத்துட்டு இருக்கியா? ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே நகர்ற மாதிரி எல்லாம் இல்ல. இது என்னோட வீடு, நான் எங்கேயுமே போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாருடி, என்னடி சொன்ன, இது உன்னோட வீடா? உன்னோட வீடு இல்லடி, இது என்னோட வீடுடி. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடி, இந்த வீட்டுல நீ இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதபடி, இப்படி ஒரு கேவலமான ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவான். அதுக்கப்புறம் அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணி. ஏன் அண்ணி என்னோட அண்ணனை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திருக்கீங்க? ஏதோ என்னோட அண்ணன் தான் எல்லா கொடுமையும் பண்ண மாதிரி அப்பா அம்மா கிட்ட எப்படி எல்லாம் சொன்னீங்க? அதுவும் இல்லாம உங்க பேச்சை கேட்டுட்டு என் அண்ணனை வேற நான் திட்டிட்டேன். என் அண்ணன் எப்படியாப்பட்டதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இங்க பாருங்கண்ணே, உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நான் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனே, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்தி பேசிட்டேனடா, என்ன மன்னிச்சிடுடா. இங்க பாருங்கம்மா, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தானே என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுனீங்க. அது மட்டும் இல்ல, இப்படி நீங்க பேசுறதுக்கு காரணமா இருந்ததே அவ தானே. எனக்கு அதெல்லாம் அதுல ஒண்ணு கூட நான் மனசுல வச்சுக்கலமா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும், டே சரவணா, நான் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை பத்தி நான் தப்பா பேசிட்டேனடா, என்னையும் மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இனிமே நீங்க என்னோட வாழ்க்கையில என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு சம்மதிக்கிறேன்ப்பா. நீங்க அவ கூட தான் சேர்ந்து வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொன்னாலையும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக அவ கூட சேர்ந்து வாழ்றேன்ப்பா. அப்படி இல்லையா அந்த துரோகம் பண்ணவ இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. அவளை இந்த வீட்டுக்குள்ள பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ அருவெருப்பா இருக்குக்கா, அருவெருப்பா இருக்கு. அவ முகத்தை பார்க்க பார்க்க நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாமான்னு இருக்குதுப்பா. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதுக்கு சம்மதிக்கிறேன்ப்பா. நீங்க கவலைப்படாதீங்க. என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அது அந்த விஷயத்துல நான் சந்தோஷமா அதாவது அந்த முடிவை ஏத்துப்பேன்ப்பா. நீங்க யோசிச்சு நல்லா யோசிச்சு ஒரு முடிவை எடுங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட பாக்கியத்துக்கு பயங்கர சந்தோஷம். இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க சம்மந்தி. ஏதோ ஆனது ஆகி போச்சு. இப்போ நான் அதாவது இனி நடக்க போற விஷயத்த தானே பார்க்கணும். சின்ன சிறுசுங்களோட வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாதுல்ல. அதனால ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க சம்மந்தி. என்னோட பொண்ணோட வாழ்க்கையை என்னோட பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதியும் சரி பாண்டியனும் சரி பயங்கர கோவத்துல, இங்க பாருங்கம்மா, நீங்க பண்றது கொஞ்சமானது சரியா இருக்குதா? நீங்க பண்றது அவ்வளவு கேவலமான விஷயமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நாங்க பண்ணது தப்புன்னு எங்களுக்கு எப்பவே தெரியும். இந்த விஷயத்த உங்ககிட்ட எத்தனையோ தடவை நாங்க சொல்லலாம்னு வந்தோம். ஆனா சூழ்நிலை எதுவுமே சொல்ல விடல. ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி உங்க வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதனாலதான் இந்த பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல முடியல. அதாவது இந்த விஷயத்த மாப்பிள்ளை கிட்டயாவது நாங்க சொல்லியிருந்திருக்கணும். ஆனா மாப்பிள்ளை கிட்டயும் சொல்லாது மிகப்பெரிய தப்பு தான். இங்க பாருங்கம்மா, நீங்க ஏற்கனவே இந்த விஷயத்துல நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க. இங்க பாருங்கம்மா, உங்க பொண்ணு 12th தான் படிச்சிருக்கான்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைம்மா. நீங்க பொய் சொல்லாம இருந்திருந்தா கூட கண்டிப்பா உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பேனே. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணி எப்படி உங்களால எங்ககிட்ட இந்த மாதிரி பேச முடியுது? இங்க பாருங்கம்மா, இந்த காலத்துல வயசும் சரி படிப்பும் சரி அவ்வளவு முக்கியமே கிடையாது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆளுங்களும் நாங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எங்ககிட்ட எப்படி இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லலாம்? அதுவும் என்னோட பையன் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவன். அவனுக்கு பொய் சொன்னாவோ பித்தலாட்டம் பண்ணாவோ அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்கானே, அந்த கடவுளை தான் சொல்லணும். அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லை, என்னோட பையனோட வாழ்க்கையை இப்படி சோதிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அரசி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, உங்களுக்கு இப்ப ஏதாச்சும் ஆயிட போகுது, நீங்க கொஞ்சம் பொறுமையாவே பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லவும், இங்க பாருமா அரசி, இங்க பாரு அரசி, உன்னோட அண்ணன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜு இருந்துட்டு ஒரு உண்மையை சொல்றதுக்காக முன் வராங்க. இங்க பாருங்க அத்தை மாமா, உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேன் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம கோமதியும் சரி பாண்டியனும் சரி பயங்கரமா ஷாக் ஆயிடுது. வாமா வா, ஒவ்வொருத்தரா இந்த வீட்டுல என்னென்னத்தெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னென்னத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க, இப்பவே நாங்க ரெண்டு பேருமே நெஞ்சு வெடிச்சு இந்த இடத்துலயே செத்துடுறோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் இந்த விஷயத்த இத்தனை நாளா மறைச்சது தப்புதான் மாமா, ஆனா இது மயிலாக்கா விஷயத்தான் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்டா கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன ராஜு சொல்ற? ஆமா ஆமா மாமா, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லலாம்னு வந்திருக்கேன். ஆனா இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா நீங்க மீனாக்கா அதாவது மயிலாக்காவை ஏத்துக்க மாட்டீங்க. அதனாலதான் இந்த விஷயத்த நானும் சரி அதாவது மீனாக்காவும் சரி யாருமே இதை பத்தி நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு, என்னடி சொல்ற நீ, என்ன சொல்ற, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, இவங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் இவங்க நகையெல்லாம் நகை இருக்குது இல்ல, அந்த நகை எல்லாமே கவரிங் தான். இவங்க நமக்கு 80 பவுன் போடுறேன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் போய் இவங்க கொடுத்துருக்க நகை எல்லாமே கவரிங் தான் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு நெஞ்சே வெடிச்சிடுற மாதிரி ஆயிடுது. என்ன ராஜி சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, பயங்கர டென்ஷனா, ஏ என்னடி என்னடி ராஜு சொல்றதெல்லாம் உண்மையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கரமா தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா என்னால தாங்க முடியலமா, இவளை பத்தி ஒவ்வொரு உண்மையும் வெளியே வரும்போது என் மனசே அப்படியே 2 4 துண்டா உடையிற மாதிரியே இருக்குமா, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டு உன்னால எப்படி இப்படியெல்லாம் நின்று பேச முடியுது, இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா எழுந்து மயிலோட கையை இழுத்துட்டு, அதாவது கையை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கமும் சரி, நமக்கு அதாவது பாக்கியமும் சரி, ரெண்டு பேருமே இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அதாவது உங்க வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்களோட பொண்ணு கொடுமைப்படுத்துறதை விட இங்க யாருமே கொடுமைப்படுத்தல சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க பண்றதெல்லாம் பெரிய தப்பு, நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், போய் கண்டிப்பா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்க, நீங்க எங்க வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அதுக்கு அது அசர்ற ஆளு நாங்க கிடையாது. இனிமே எப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறேன்னு சொன்னீங்களோ அப்போவே நீங்க யாரோ நாங்க யாரோ, எதுக்காக நீங்க எங்க வீட்டு வாசல்ல நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னோட பொண்ணு இங்க இந்த வீட்டை விட்டு நீங்க துரத்திட்டீங்கன்னா அப்புறம் நடக்கிற விளைவுகளை உங்களால தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு நான் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, அவங்க எப்படி என்னை மிரட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்கம்மா, அவங்க மேல இவ்வளோ தப்பு இருந்தோம் அவங்க ஒரு துளி கூட வருத்தப்படாம எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருமா, இப்படிப்பட்டவங்களுக்கா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச என் வாழ்க்கையே போயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருடா சரவணா, அம்மாவை மன்னிச்சிடுறா, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் எங்கெங்கேயோ பொண்ணு தேடி எங்க பொண்ணு எடுத்தேன்டா, என்ன மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பயங்கர அழுகையோடு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இனிமே நீங்களே வாழ சொன்னாலும் இவ கூட என்னால வாழ முடியாது, இன்னும் எத்தனை பொய்யை மறைச்சு வச்சிருக்காளோ யாருக்கு தெரியும், அந்த பொய்யெல்லாம் வெளியே வர வர கண்டிப்பா என்னோட உசுறு சீக்கிரமா போயிடுமா, இனிமே இவ கூட வாழுங்கன்னு என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்கம்மா, ஏதோ மனசோரத்துல இவ கூட வாழ்ந்துடலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிருக்காங்க, இவங்க குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம தலையில மிளகா அரைச்சிருக்காங்கம்மா, இப்படி ஒரு வேலையை உங்களுக்கு பண்ண எப்படி மனசு வந்துச்சு, இவங்க பொண்ணோட வாழ்க்கைய கொஞ்சமாவது யோசிச்சுட்டு இருந்தா கண்டிப்பா இதெல்லாம் பண்ணிருப்பாங்களா, கண்டிப்பா பண்ணிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்க யாருமே என்னால நம்ப முடியலைங்க, கண்டிப்பா இனிமே யார் யார் என்ன என்ன விஷயத்த இடியா வந்து தலை மேல இறப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்றாங்க. எப்படி கவலைப்படாம இருக்க முடியும், சரவணனோட வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு மயிலோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக பாக்கியம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு